ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்களோட புது ஃபிஷ் டேங்க்கு. நாங்கள் 2 கோல்டு ஃபிஷ் வாங்கி விட்டுருந்தோம். அப்போ தான் நான் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணேன். ஃபிஷ்ஷோட டெய்லுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் ஒன்று உட்காந்துருந்தது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஏதோ ஃபிஷ்ஷோட லைஸுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது பேனுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்துட்டு ஒரு மாதிரி, நான் கூட அழுக்குன்னு நினச்சேன். ஆனால் தண்ணியில் இது மிதந்துக்கிட்டே இருந்தது. சரி, இது என்னடான்னு உன்னிப்பாக கவனித்து பார்த்தா தான் தெரியும், இது ஏதோ பெயின் மாதிரியே இருந்தது. கரெக்டாக அது பார்த்தீங்கன்னா மிதந்து மிதந்து போய் கரெக்டாக ஃபிஷ்ஷு கிட்டே போச்சு. இது எப்படா வந்திருக்கும் நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். அப்போ தான் வந்துட்டு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. இது நாங்கள் வாங்கி 2 நாள் தான் ஆச்சு ஃபிஷ்ஷு வாங்கி. அப்போது இது ஃபிஷ்ஷோட ஃபார்ம்லேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே நிறைய ஃபிஷ்ஷு வளர்க்குறனால அதோட சேர்ந்து வந்திருக்கும். இது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷோட டெய்லில் போய் உட்காந்து என்ன பண்ணும்னா ஃபிஷ்ஷோட சத்தை ஃபுல்லாக உறிஞ்சிரும். உறிஞ்ச ஒரு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு இறந்துரும். அதனால நீங்கள் பார்த்து சேஃபாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.